அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, இன்றைக்கி சூப்பரான ஒரு சிக்கன் கறி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் முஸ்லீம் ஸ்டைலில். ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு நான் மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளி நான் மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன் ரெண்டு, பச்சை மிளகா மூணு கீறி வச்சுருக்கேன். பூண்டு வந்து நூறு கிராம், சின்ன வெங்காயம் நூறு கிராம், இஞ்சி வந்து ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டோம். பட்டை லவங்க பொடி வந்து நான் மூணு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிலோ கறி ஒரு கிலோ கறிக்கு தேவையான அளவு தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி செய்கிறதுன்னு. கண்டிப்பாக என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சேனல் ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எதாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது பாத்திரத்தில் நாலு ஸ்பூன் நான் எண்ணெய் போட்டிருக்கேன், ஆயில் போட்டிருக்கேன். ஆயில் சூடாயிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம வெங்காயமும் அந்த பச்சை மிளகாவும் கீறி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். நல்லா ஓரளவுக்கு ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் வணக்கி எடுத்துக்கலாம். நம்ம தேங்காய் ஒரு மூடி ஃபுல்லாக அரைச்சி எடுத்து வச்சுருக்குறோம், பேஸ்ட்டு பண்ணி குழம்புல கிளைமேக்ஸில் போட போகிறோம். நல்லா வணங்கி வந்துருச்சு பாருங்கள், நல்லா ப்ரௌனிஷாக வணங்கி வந்துருச்சு. இப்போ தான் நம்ம பட்டை லவங்க பொடி நம்ம போட போகிறோம். ஃபஸ்ட் டைம் போட போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஸ்பூன், இது சின்ன ஸ்பூனுங்காட்டி அரை அரை ஸ்பூனாக வந்திருக்கு. இது ஒரு ஸ்பூனோட அளவு தான். நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, பூண்டு, இஞ்சி, வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டு அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டு நம்ம இப்போ இதுக்குள்ளே கொட்டிடலாம். போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். நல்லா வணங்கி வந்துட்டோம். ஒரு பக்குவமான இதில் வணங்கி வந்ததுக்கப்புறம் பாருங்கள், நல்லா வணங்கி வந்துட்டோம். இதுக்கப்புறம் நம்ம அந்த பட் தக்காளி இருக்குது பார்த்திங்களா, மூணு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம். நல்லா வெந்து வரட்டும் தக்காளி. நல்லா வே வே நல்லா பக்குவமாக வெந்து எடுத்து வச்சுக்கலாம். ஒரு நிமிஷம் வதக்கி விடுங்க, அது வெந்துக்கிட்டு இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம பட்டை லவங்க பொடி வந்து செகண்ட் டைம் நம்ம போட போகிறோம். அதே ஒரு ஸ்பூன் அளவு தான். இது அரை ஸ்பூனுங்காட்டி நான் ரெண்டு ஸ்பூனாக போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு தான். நல்லா போட்டு வணக்கி விட்டுருங்க. நல்லா வணங்கி வரட்டும். வாசனையாக இருக்கும், குமு குமுன்னு இருக்கும், வீடே மணக்கும். இந்த மாதிரி குழம்பு செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுடலாம். அதுக்கப்புறம் ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுடலாம். தனியாத்தூள் மூணு ஸ்பூன் போட்டிருக்கிறேன் நான்.
போட்டு நல்லா கிளறி விட்டுருவோம். நல்லா கிளறி விட்டுட்டு அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம கழுவி மஞ்சள் போட்டு கழுவி எடுத்து வச்ச கறியும் போட்டுக்கலாம். சிக்கன் மூணும் எல்லாம் போட்டுட்டு மூணையும் நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். நல்லா பெரட்டி விட்டுருங்க. மசாலா நல்லா எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுருங்க. நல்லா பெரட்டி விடுங்க. அடி பிடிக்காத அளவுக்கு பெரட்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது மூணாவது ஸ்டேஜ் பட்டம் பட்டை லவங்க பொடி நம்ம போடுறோம். இதுதான் லாஸ்ட்டு ஃபைனல் ஸ்டேஜ். இதுக்கப்புறம் நம்ம போட தேவையில்ல. அதே இன்னொரு ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கி விட்டுருவோம். நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கலக்கி விட்டுருவோம். நல்லா சைட்லலாம் எடுத்து க அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுடுங்க. இதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி தழை எடுத்து நம்ம தூவிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாசனையாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு முறை கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். போட்டு மறுபடியும் பெரட்டி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நான் அப்படியே பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி போட்டுக்கலாம். ஆல்ரெடி மசாலாலாம் நான் வர பெரட்டிட்டேன். அதனால் இப்போ நான் தேவையான அளவு தண்ணி நான் மூணு கிளாஸ் போட்டிருக்கேன். மூடி வச்சு நடுவில் ஒரு முறை செக் பண்ணிக்கலாம், உப்பு கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். பத்தலைன்னா நம்ம இன்னொரு முறை போட்டுக்கலாம். ஏன்னா இதுதான் சரியான ஸ்டேஜ். கொதிக்கிற ஸ்டேஜில் போட்டால் தான் உப்பு பிடிக்கும். நான் கொஞ்சம் சேர்த்து போட்டிருக்கேன். நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு கால் மணி நேரம் நல்லா கொதித்து வரட்டும். கறியும் அந்த மசாலா டேஸ்ட்டோடு கொதித்து வரட்டும். நல்லா கொதித்து வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், கறி நல்லா வெந்துட்டுருக்கு. கிழங்கு கறி எல்லாமே நல்லாவே வெந்து வந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த விழுதை போட்டுடலாம். நான் அரை மூடி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த விழுது நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு கொத்தமல்லி தழையும் போட்டு நல்லா ஒரு கால் மணி நேரம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம நல்லா கொதிக்க விட்டுறலாம். அந்த தேங்காய் பச்சை வாசம் எல்லாமே ஃபுல்லாக போயிடும். நல்லா கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. ஒரு கால் மணி நேரம் நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிச்சு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா கம கமன் வாசனையோட கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. இது சரியான பக்குவம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கறி குழம்பு ரெடி. இனி நம்ம சாதத்தை போட்டு சாதத்தில் குழம்பு போட்டு சாப்பிட வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில், நல்ல டேஸ்டியாக இருக்கும். முஸ்லீம்ஸ் வீட்டு கறி குழம்பு வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக என் சேனலுக்கு kitchen with me seven ten கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது ஒன்று கமெண்ட் பண்ணி சொன்னால் தான் என்ன. Thanks for வாட்சிங்.